ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இயற்கை எழில் கொஞ்சம் தோட்டம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு.
அங்கே ஒரு மிளகா காடு.
மிளகா காடா? அதான் மிளகா காடா?
அதுவும் மிளகா செடி.
மிளகாய் செடி அதை கொண்டே பக்கத்தில் கொண்டே காட்டுவோம்.
ம். அதெல்லாம் பூட்டி இருக்கு.
மிளகாய் செடி அதுக்குள்ளே ஒரு கேட்டா?
அங்கே சொல்லிட்டு முடியாது.
அதுக்குள்ளே ஒரு கேட் இருக்கா?
ம், இந்தாங்க, பூட்டி இருக்குது.
இது என்ன பாழடைந்த வீடா? பேய்கள் வாழும் வீடா?
ம்.
பாழடைந்த வீடா?
பூட்டி இருக்கு.
அந்த இடத்துல ஒரு சாமி கோயில், பயங்கரமான சக்தி வாய்ந்த சாமி.
ம்.
என்ன சாமி பேர்?
மறுபடியும் பெருசு.
நவலடி பெரிய சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் செடி அங்கே இருக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பக்கத்தில் உள்ளே போக முடியாது, சுற்றியும் கம்பி வேலி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாய் செடி அதுதான்.
அங்கே ஒரு வேலை எடுத்து வச்சுருக்குது.
இதுதான் கோயில். பாருங்கள் வேல், பாருங்கள் வேல்
மணி.
வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். மணி எவ்வளோ அடுக்காக இருக்குது பாரு.
ம்.
சூப்பராக இருக்குதுல்ல
ஆ.
வேல். இந்த வேல் தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு நல்லா வீஸ் போச்சு அந்த யூடியூப் சேனலில்.
ம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் நல்ல சக்தி வாய்ந்த கோயில், நவலடியான் பெரிய சாமி. அப்படியே போனோம்னா அந்த பக்கம் ஒரு பெரிய சரியான கிணறு இருக்குது.
தோட்டமாக தெல்லாம்.
இந்த கிணத்துக்குள்ளே தான் ஒரு மாடு விழுந்துருச்சு உள்ள கிணத்துக்குள்ளே.
அது
அந்த கிணத்தை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. மாட்டு இதுக்குள்ளே வந்து தீயணைப்புத்துறையினர் வந்து ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு இந்த மாட்டை மீட்டெடுத்தாங்க. ரொம்ப சிரமமான ஒரு நாள் ஃபுல்லாகவே ஆயிடுச்சு அந்த மாடை மீட்கிறதுக்கு.
இது போ, அங்கே இருக்குது.
பாருங்கள், இங்கே ஒரு கிணறு, சரியான கிணறு.
இது பிச்சை எடுத்தாங்க.
கிணறு பாருங்கள்,
அங்கே பக்கத்தில்.
சரியான கிணறு.
ஏய்,
எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்ப்போம். அப்படிங்க அப்பா, இங்கே பாரு, பயங்கரமாக போகுது. பாருங்க பாருங்க, எல்லாம் இந்த கிணறு தண்ணி தான் இதுக்கு எல்லாமே யூஸ் ஆகுது பாருங்கள். இந்த தென்னை மரம் அத்தனைக்குமே தென்னை மரம் பூரா இந்த கிணறு தண்ணி நம்பித்தான் இருக்குது பாருங்கள். அடுத்து இன்னொரு கிணறு, அப்படியே அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குது, அதையும் பார்த்துடலாம்
இன்னும் ஒரு காலம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பூரெல்லாம் முருங்கை, இல்லை முருங்கை மரம் பூ பாருங்கள் எப்படி அதுக்கு அழகாக இருக்குது, ரம்மியமாக பூ அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது.
அது அங்கே போய் பிடிச்சி அங்கே தெரியுது ரோட்டு மாதிரி.
ஒரே ஒயிட் கலரில் மல்லிகைப்பூ மாதிரி.
அங்கே தெரியுது போ. அது அங்கே.
இந்த கிணறு தானே, இந்த இடத்துல ஒரு கிணறு இருக்குது, தன்னந்தனியாக இருக்குது அந்த கிணறு.
ம். அங்கே தான் கிணத்துல விழுந்தது போ.
பாருங்க, பக்கத்தில் கொண்டு வர பாருங்களேன், அருமையான இங்கே எப்படி இருக்குது ஒரு ஒரே வெள்ளை கலரில். அந்த பூ பார்த்தா மல்லிகைப்பூ மாதிரியே இது இருக்குது தெரியுது.
முருங்கை பூ இப்போ தான் பூ எல்லாம் பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை, மூலனூர் முருங்கை பிரசித்தி பெற்றது இங்கே எங்கள் ஊரில் இருக்கிறது. பாருங்க எப்படி சூப்பராக இருக்குதா, ஒரே ஒயிட்டாக. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைப்பூ அருமையான மருத்துவ குணங்கள் கொண்டது. பாருங்க, இதை போகிற வழி ஷார்ட்கட் எங்கள் ஊர்லேருந்து கடைக்கு போகிறதுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைப்பூ
இங்கே பாரு மரம்.
பாருங்க, பூரா அதுதான்.
அது
பாருங்க, எல்லாம் முருங்கை மரம் பூரா எல்லாமே பூ பூத்துருக்குது.
அது கடலை செடி பாருங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க மிளகாய் செடி.
மரம்
மிளகாய் செடி பாருங்கள், மிளகாய் இருக்குது தெரியுதுங்களா? பாருங்க, பழுத்த மிளகாய்.
தக்காளி இருக்குது.
பாருங்க, தக்காளி, தக்காளி செடி. அப்படியே வந்தீங்கன்னா அந்த பக்கம் கத்திரி செடி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே களை செடி இருக்குது.
கடலை காட்டுறேன் பாருங்கள், கடலை செடி, நிலக்கடலை, நிலக்கடலை செடி பார்க்குறீங்களா? அடுத்து பாருங்கள், நிலக்கடலை, நிலக்கடலை செடி இப்போ தான் போட்டிருக்காங்க, கொஞ்சமாக தான் வந்திருக்குது.
இப்போ தான்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் நிலக்கடலை, நிலக்கடலை தோட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்குதா பாருங்கள். நிலக்கடலை செடி பாருங்கள் நல்லா. இதான் நிலக்கடலை இப்போ தான் போட்டிருக்காங்க, இனிமேல் தான் வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்னொரு வீடியோவில் நல்ல வீடியோவாக பார்ப்போம்.